கலா, என்னம்மா ஏனம்மா அழுது கொண்டிருக்கிறாய்? <laughs> என்றைக்காவது ஒரு நாள் நீ உன் கணவன் வீட்டுக்கு போக வேண்டியவள் தானே. உதயசூரியன் மிகவும் உத்தமனம்மா. கலா.
பிரபு.
பிரபு. யார்? துர்கா. இது என்ன மோசம்? இது என்ன வேஷம்? இளவரசி எங்கே? என் கண்மணி எங்கே? சண்டாளி, என் செல்வம் எங்கே? இடி சொல் சீக்கிரம்.
சொல்லிவிடுகிறேன் மகாராஜா. இனியும் உண்மையை மறைப்பானே மகாராஜா? எனக்கு இது இப்பொழுதுதான் தெரிந்தது. பைரவனும் இளவரசியாரும் ரகசியத்தில் காதலர்களாக இருந்து வந்திருக்கிறார்கள். இருவரும் எங்கோ ஓடிவிட்டார்கள். இளவரசியார் ஓடி போய்விட்ட செய்தி மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்றுதான் நான் இந்த வேஷம் அணிந்து கொண்டேன்.
என்ன உளறுகிறாய்? உண்மையை சொல்.
மன்னியுங்கள். இதோ இதை பாருங்கள் மகாராஜா.
கண்ணே கலா, மணமண்டபத்திலிருந்து உன் அறைக்கு வந்ததும் தோழிகளை உடனே விரட்டிவிடு. நாம் சந்திக்கும் வழக்கமான இடத்திற்கு வந்து சேர். குதிரையோடு காத்திருப்பேன். நம் கருத்தொருமித்த காதலையும் நீ இன்னும் 5 மாதங்களில் ஒரு குழந்தைக்கு தாயாகப் போகிறவள் என்பதையும் அறிய தவறிவிட்ட உன் கபோதி அப்பனுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும். உன் காதலன் பைரவன்.
கலா, கள்ளங்கபடமின்றி துள்ளி திரிந்து கொண்டிருந்த என் கலாவா இத்தகைய பாதகம் செய்தாள்.
நாங்களும் அப்படித்தான் நம்பினோம் அரசே. தலைவலி, சற்று நேரம் தனிமையாக உறங்க வேண்டும் என்றார்கள் இளவரசியார். இப்போது வந்து பார்த்தால் இந்த தாலியும் கடிதமும் தான் கிடைத்தன. இளவரசியார் ஒரு குழந்தையைப் போல்தான் இருந்தார்கள்.
குழந்தை? இன்னும் 5 மாதங்களில் ஒரு குழந்தைக்கு தாய். என்ன அவமானம்!
விஜயபுரி மன்னன் தலையை ஒரே வீச்சில் வெட்டி எறிந்த வீரர் திலகம், காந்தாரத்து வேந்தன் முடியை காலடியில் புரளச் செய்த காவலர், அங்க பூபதியை அடிபணிய செய்த அரசர் பெருமான் இன்று வெட்கி தலை குனிந்து விம்மி அழுகிறார். அதுவும் பெற்ற மகள் செய்த பெரும் தவறா. இந்த ஆபாச செய்தி வெளியில் பரவினால் ஊர் என்ன சொல்லும்? உலகம் எப்படி சிரிக்கும்? ஐயோ, மானமே பெரிதன மதிக்கும் மாமன்னர் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்?
போதும் துர்கா, போதும்.
இல்லை மகாராஜா, இவ்வளவையும் யோசித்தேன் யோசித்தேன் யோசித்துத்தான் இந்த முடிவுக்கு வந்தேன். என் கடமை முடிந்துவிட்டது. இனி பிணமாகி விடுவேன். சக்கரவர்த்தி திருமகள் மாலையிட்டவனுக்கு சதி செய்து மாற்றானுடன் ஓடிவிட்டாள் என்று சொல்வதை விட மரணமடைந்து விட்டாள் என்று சொல்வது உங்களுக்கு எவ்வளவோ எளிதாக இருக்கும்.
துர்கா!
ஆனால் ஒரு விஷயம் மகாராஜா, மண்ணிலே புதைக்கும் வரை என் முகத்தை மலர் மாலைகளாலேயே மூடி வையுங்கள். தங்கள் அரண்மனை தோழியாகிய நான் தங்களுக்காக இவ்வளவாவது செய்ய முடிந்ததே என்ற மகிழ்ச்சியோடு உயிர் விடுவேன். விடை கொடுங்கள் மகாராஜா.
துர்கா, என் மகளே.
மகளா?
ஆம், நீதான் என் மகள். மண்ணோடு மண்ணாக மடிய இருந்த என் மானத்தை காப்பாற்றிய நீதான் என் மகள். கடைசி வரை என் மகளாகவே இருந்து என் கண்ணியத்தை காப்பாற்று தாயே.
தாங்க முடியாத பாரத்தை என் தலையில் சுமத்துகிறீர்களே. பொழுது விடிந்தா இந்த ரகசியம் அம்பலமாகி விடுமே.
கவலைப்படாதே, விடியும் முன்பே காவிரி பட்டணத்திற்கு புறப்பட வேண்டிய ஏற்பாடுகளை நான் செய்கிறேன். துர்ஜயா!
பிரபு.
கலாமாலினி எங்கே கண்டாலும் கண்ட துண்டமாக வெட்டேறி.
யாரே? சக்கரவர்த்தி திருமகளையா?
இனி ஒரு முறை அப்படி சொல்லாதே துர்ஜயா. நடக்கக்கூடாத காரியம் நடந்து விட்டது. ஆம், கலாமாலினி மட்டுமல்ல, அந்த பைரவனையும் எங்கே கண்டாலும் வெட்டியேறி. போ.
உத்தரவு.
என் பக்கத்தில் இருந்தாளே.
இருந்தாள், இப்போது பரலோகத்தில் இருக்கிறாள்.
ஐயோ, என் துர்காவை கொன்று விட்டாயா?
ஆமா.
அட பாவி!
வேலியை அழித்தால் தானே விரும்பியதை பெற முடியும்.
மரியாதையாக என்னை என் தந்தையிடம் சேர்த்துவிடு. உன்னை மன்னிக்க சொல்கிறேன்.
மன்னிப்பா? அது உனக்கே கிடைக்காதே.
என்ன?
நீ ஒரு விபச்சாரி. தாலி கட்டி அந்தே கணவனுக்கு துரோகம் செய்து நள்ளிரவிலே என்னுடன் ஓடி வந்து விட்ட நாசகாலி.
நானா?
ஆம், அப்படித்த மக்கள் இந்நேரம் உன்னை தூற்றிக் கொண்டிருப்பார்கள். அதை கேட்டு உன் தந்தை அவமானத்தால் அணு அணுவாக செத்துக் கொண்டிருப்பார்.
இல்லை, இந்த அபாண்டத்தை என் தந்தை ஒரு காலம் நம்ப மாட்டார்.
மாட்டார். ஆனால் நம்புவதற்கு வேண்டிய அளவு ஆதாரங்களை அங்கே பரப்பிவிட்டுத்தான் நான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். கலா, பைரவன் ஒரு முட்டாள் அல்ல.
அப்பா, நான் நிரபராதி, நான் நிரபராதி அப்பா. சிரிக்கிறாயா துரோகி?
இல்லை, உன் காதலுக்காக என் பட்டம் பதவியெல்லாம் துறந்த தியாகி.
சண்டாளா, வேண்டாம், இந்த எண்ணம் உனக்கு வேண்டாம். நான் மற்றவன் மனைவி.
மாத்தாந்தோட்டத்து மாங்கனிக்குத்தானே மதிப்பும் இனிப்பும்.
ஓடு ஓடு, எங்கே ஓடி விடுவாய்? கலா, கலா, அடச்சி. கலா, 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 கலா! உனக்கு உயிரின் மேல் ஆசை இருந்தால் உடனே வந்துவிடு. கலா, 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 கலா! எப்படியானாலும் நீ என் கையில் அகப்படாமல் போக முடியாது.